இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின்துறை தனியார் மயமாக்கப்படவில்லை, தவறான தகவல்களை நம்ப வேண்டாம், அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. மின்துறை தனியாருக்கு தாரை வார்த்து விட்டனர், அரசுக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. புதுச்சேரி மின்துறையை எந்த தனியாருக்கும் அரசு கொடுக்கப்படவில்லை என்றும் மின்துறையை தனியார் மயமாக்குவது குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளபோது எந்த ஒரு ஒப்பந்தமும் கோர முடியாது. புதுச்சேரி மின்துறை குறித்து அதானி நிறுவனம் தவறான அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாகவும் இதன் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரி மின்துறை அதானி நிறுவனத்திற்கு டெண்டர் விடப்பட்டதாக வரும் செய்தி தவறானது. அரசு மின்துறையை எந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கும் கொடுக்கவில்லை என்றும் எந்த ஒரு தனியாரிடமும் இது தொடர்பாக ஒப்பந்தம் கோரவில்லை எனவும் தவறான செய்திகளை மின்துறை ஊழியர்கள் பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்ட அமைச்சர் நமச்சிவாயம், மின்துறையை தனியார் மயமாக்க அரசு கொள்கை முடிவு செய்த பொழுது மின்துறை தொழிற்சங்கங்கள் நீதிமன்றத்தை அணுகி மின்துறையை தனியார் மயமாக்கக்கூடாது என்று வழக்கு கொடுத்தனர். அந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அரசு எப்படி டெண்டர் விட முடியும் என்ற அவர், தற்பொழுது புதுச்சேரி அரசின் கட்டுப்பாட்டில்தான் மின்துறை உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அதானி நிறுவனம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு நோட்டீஸில் சோலார் போன்ற வேறு ஏதேனும் ஒரு திட்டத்திற்காக அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கலாம் எனவும், எனினும் புதுச்சேரி அரசின் மின்துறை பெயரை பயன்படுத்தியதற்காக அதானி குழுமத்திற்கு அரசு சார்பில் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும், இவ்விவகாரத்தில் நமது சட்டத்துறையின் வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்து சட்டப்படியான நடவடிக்கையை அரசு எடுக்கும் என்றார். மின்துறை ஊழியர்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்த நமச்சிவாயம், அரசுடன் எந்த ஒரு வர்த்தகத்தையும் அதானி குழுமம் போடவில்லை என்றும் மின்துறையின் அனைத்து பங்குகளும் அரசிடமே உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒரு சில பத்திரிகைகளில் புதுச்சேரி மின்துறையானது ஏதோ அதானி எலக்ட்ரிசிட்டி குழுமத்திற்கு டெண்டர் விடப்பட்டதாக ஒரு சில செய்திகள் இன்றைக்கு பத்திரிகையிலே செய்தியாக வந்தது. நம்முடைய புதுவை மாநில அரசை பொறுத்தவரையிலே இதுவரையிலும் நம்முடைய மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எந்தவித ஒப்பந்த புள்ளியும் கோரவில்லை. யாருக்கும் தனியாருக்கு நம்முடைய மின்துறையை கொடுக்கப்படவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக புதுவை மாநில மக்களுக்கும் மின்துறை ஊழியர்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புதுச்சேரி மின்துறையை அதானி குழுமத்திற்கு முதல்வரும் அமைச்சரும் தாரை வார்த்து விட்டனர். இதனை கண்டித்து வருகின்ற செப்டம்பர் 8ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். தொடர்ந்து அமைச்சர்கள் விழாக்களுக்கு செல்லும் பொழுது அவர்களை முற்றுகையிடுவோம். முக்கிய நகர பகுதிகளில் தீப்பந்த ஊர்வலம் நடைபெறும். அடுத்த கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என தனியார் மயமாக்குவது ரத்து செய்யும் வரை போராட்டங்கள் தொடரும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மின்துறை தனியார் மயமாக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணி சார்பில் அவசர கலந்தாய்வு கூட்டம் அண்ணா சாலையில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக அமைப்பாளருமான சிவா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மை செயலாளர் தேவபொழிலன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி மின்துறை தனியார் மயமாவதை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் ஏற்கனவே பந்த் போராட்டம் உள்ளிட்ட பல போராட்டங்களை நடத்தினோம். அப்பொழுது சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியும் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயமும் புதுச்சேரி மாநிலத்தில் மின்துறையை தனியாரிடம் விற்க மாட்டோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். இது சம்பந்தமாக வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. ஆனால் திடீரென அதானி கொடுத்த கடிதத்தின் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த கடிதத்தை பார்க்கும் பொழுது ஏற்கனவே அதானி குழுமம் மின்துறை பங்குகளை புதுச்சேரி அரசிடம் இருந்து பெற்றுவிட்டது. ஒட்டுமொத்தமாக மின்சாரத்துறையை என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் அதானி குழுமத்திற்கு தாரை வார்த்துவிட்டனர். இது புதுச்சேரி மாநில மக்களுக்கு அவர்கள் செய்யும் மிகப்பெரிய துரோகம். சட்டப்பேரவையில் கொடுத்த வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டிருக்கிறார்கள். நீதிமன்ற வழக்கையும் அவர்கள் பொருள்படுத்தவில்லை. ஆனால் அமைச்சர் நமச்சிவாயம் நாங்கள் மின்துறை பங்குகளை விற்கவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் போட்டு மறைக்கின்றனர். பொய்யான தகவல்களை பரப்புகின்றனர். அமைச்சர் நமச்சிவாயம் குஜராத்தில் அதானியை எதற்கு சந்தித்து பேசினார்? அதானி செபிக்கு கொடுத்த கடிதம் பொய்யா? இதற்கு ஏன் அவர் விளக்கம் கொடுக்கவில்லை? புதுச்சேரியில் மின்துறை தனியாரிடம் கொடுத்த முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் பிற அமைச்சர்களும் உடனடியாக பதவி விலக வேண்டும். வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். அமைச்சர்கள் விழாக்களுக்கு செல்லும் பொழுது அவர்களையும் முற்றுகையிடுவோம். முக்கிய நகர பகுதியில் தீப்பந்த ஊர்வலம் நடைபெறும். அடுத்த கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும். புதுச்சேரி, வில்லியனூர் உள்ளிட்ட இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்தப்படும். 20,000 கோடி சொத்துள்ள மின்துறையை 2,480 கோடி கணக்கிட்டு 500 கோடிக்கு அதானியிடம் தாரை வார்த்துள்ளனர். அதானிக்கு சலுகை செய்ய 380 கோடிக்கு ஸ்மார்ட் மீட்டர் வாங்கி இருக்கிறார்கள். மின்சார கட்டமைப்பை உருவாக்க நிறைய தொகையை செலவிடுகின்றன. இப்படி ஒட்டுமொத்தமாக அதானியை மாநிலத்தின் உள்ளே விட்டு புதுச்சேரியை கபலீகரம் செய்கிறார்கள். புதுச்சேரியில் உள்ள அரசு சொத்துக்களை எல்லாம் அதானி கபலீகரம் செய்யும் நிலை உருவாகி இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மின்துறையை இந்த அரசு தனியார் மயமாக்குவதை தடுத்து நிறுத்தும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என்று அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அவர்கள் உருவாக்கிய மின்சார கழகத்தினுடைய பங்குகளை அதானி குழுமத்திற்கு அவர்கள் விற்றுவிட்டதாகவும் 100% பங்குகளை விற்றுவிட்டதாகவும் அதை வைத்து அதானி குழுமமானது குஜராத் மாநிலத்தில் அதானி எலக்ட்ரிசிட்டி கார்பரேஷன் லிமிடெட் என்று ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் அடிப்படையில செபிக்கு பங்குகளை நிர்ணயிக்கின்ற, பங்குகளை வாங்குகிறவர்கள் விற்கிறவர்கள் பற்றி கண்காணிக்கின்ற அந்த செபி அமைப்புக்கு ஒரு கடிதம் கொடுத்து அவருடைய கம்பெனியை செபியில் பதிய வேண்டும் என்றும் ஷேர்களை விற்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் மனு கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து மிக தெளிவாக திரு அதானி அவருடைய கடிதத்தின் அடிப்படையில, அவர் செபிக்கு கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில இந்த புதுச்சேரி மின்சாரத்துறையினுடைய 100% பங்குகளை அதானி வாங்கிவிட்டார் என்பது தெளிவாக தெரியும்.
பிரதமர் நரேந்திர மோடியை தொடர்ந்து வரம்பு மீறி விமர்சிக்கும் ராகுல் காந்தியை கண்டித்து பிஜேபியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு நிலவியது. பிரதமர் நரேந்திர மோடியை தொடர்ந்து வரம்பு மீறி விமர்சிக்கும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்திக்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில பிஜேபி இளைஞரணி சார்பில் ராகுல் காந்தியை கண்டித்து காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிஜேபி மாநில இளைஞரணி தலைவர் வருண் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பிஜேபியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து ராகுல் காந்தியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்த பிஜேபியினர் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட பேரணியாக சென்றனர். அப்பொழுது போலீசார் அவர்களை தடுப்பு கட்டை அமைத்து தடுக்கவே போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அடுத்து ராகுல் காந்தியின் படத்தை தூக்கி எறிந்த அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். போராட்டத்தில் புதுச்சேரி மாநில பிஜேபி துணைத் தலைவர் ரத்தனவேல், பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி, பட்டியலணி மாநில தலைவர் காத்தவராயன், இந்து ஆலயம் ஆன்மீக பிரிவு தலைவர் சாய் சுதாகர் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
puducherry Cuddalore பிரதான சாலையில் இயங்கி வரும் சர்வேஷ் சிட்ரோன் கார் நிறுவனத்தில் சிட்ரோன் C3X என்ற புதிய வகை கார் அறிமுக விழா நடைபெற்றது. பாண்டி கடலூர் பிரதான சாலையில் புதுச்சேரி சுற்றுலா தலங்களில் புகழ்பெற்ற இடமாக பிரபலமான படகு குழாம் எதிரில் இயங்கி வரும் சர்வேஷ் சிட்ரோன் என்ற கார்களுக்கான நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு சிட்ரோன் C3X என்ற புதிய வகை கார் அறிமுக விழா விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த வாகனத்தின் ஆரம்ப விலை 5,25,000 ஆகும். மேலும் இந்த வாகனத்தில் 6 airbags, 360 degree camera, push start button, cruise control ஆகிய புதிய வகை வசதிகளோடு குறைவான விலையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இவ்விழாவினை மிம்லஸ் லெபார்டரி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனர் குமாரகிருஷ்ணன், மகாத்மா காந்தி மருத்துவமனை மருத்துவர் Pradeesh Ravindra, State Bank of இந்தியாவின் மேலாளர் அன்பு ஆகியோர் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை சிறப்பித்தனர். சிட்ரோன் நிறுவனத்தின் மேலாளர் ஆதி அவர்கள் சிட்ரோன் C3X வாகனத்தின் அறிமுகம் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர்.
மேம் சொல்லுங்க மேம்.
என் பேர் கோமதி. இப்போது சிட்ரானுடைய நியூ லான்ச் ப்ராடக்ட்காக வந்தேன். பட் C3X ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அடிஷ்னல் ஆக்சஸ் ஃபிட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே 360 டிகிரி கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் புஷ் ஸ்டார்ட் பட்டனும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக அழகாக இருக்குது. இதில் இன்டீரியரில் வந்து நல்லா ஸ்பேசஸ் நிறையவே இருக்குது கம்பேர் டு முன்னாடி இருந்த மாடலுக்கு. அண்ட் மோரோவர் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அதோடைய வண்டியோட டோர்லாம் நல்லா வெயிட்டாக இருக்குது. மெயின் மற்ற இதுலலாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஒரு லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லை, நல்ல ஒரு டைட்னஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. I feel this Citroen C3 model is fantastic. டெஃபினட்டாக கஸ்டமர்ஸ் எல்லாமே இதை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. I'm very happy in that.
Villupuram மாவட்டம் வானூர் அருகே பட்டானூர் பகுதியில் உலகில் வேறு எங்கும் இல்லாத வண்ணம் 12 உயர செப்பு கோபுரத்தின் கீழ் அமைந்துள்ள கருட கல்யாண உருவாக்கப்பட்டு 108 மூலிகை கொண்டு காப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட அருள்மிகு ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலயத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு காலை 8:30 மணியளவில் அனுக்ஜை கணபதி ஹோமம், கோபூஜை, சத்குரு சாய்நாதருக்கு மூல மந்திரம், ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து சரியாக 10 மணி அளவில் அமிர்த மகா மருத்யுஞ்சய ஹோமம், பூர்ணகுதியை தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் 11 மணி அளவில் சுமங்கலி பூஜை, பாலாம்பிகை பூஜையை தொடர்ந்து சரியாக 12 மணி அளவில் அருள்மிகு ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபாவிற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சாய்பாபாவின் அருளாசியை பெற்றனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நிகழ்வில் பங்கேற்ற 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு வஸ்திர தானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலய ட்ரஸ்ட் சாய் சசி அம்மையார் செய்திருந்தார்.
புதுச்சேரி அரசு தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையமும் இணைந்து திட்ட மருத்துவ அதிகாரி வர்ஷினி அவர்களின் அறிவுறுத்தலின்படி 40வது கண்தான இருவார விழாவை முன்னிட்டு ஜவஹர் நவோதயா பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற ஓவிய போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் கண்தானம் தொடர்பான காணொலி தொகுப்பு நிகழ்ச்சியின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேசிய கண் பார்வையிழப்பு தடுப்பு திட்ட அலுவலக இயக்குநர் வர்ஷினி, கண் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் கவிதா, காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி கண்தானத்தை பற்றிய மாணவ மாணவிகளிடையே சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். ஓவிய போட்டியில் வெற்றி பெற்ற முதல் 3 நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் கண்ணதாசன், துணை முதல்வர் சில்வன்ஸ், செவிலியர் செல்வராணி பங்கு பெற்று சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கண் பரிசோதகர் மலர்விழி, சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன், ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு கண்தான படிவங்கள் வழங்கப்பட்டன. மரக்காணம் பகுதி கடலில் 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் பல்வேறு வடிவங்களில் ஆன விநாயகர் சிலைகளை வைத்து அப்பகுதி பொதுமக்கள் பிரதிஷ்டை செய்தனர். இந்த நிலையில் விநாயகர் சதுர்த்தி விழா முடிந்து 3வது நாள் மற்றும் 5வது நாட்களில் கிராமங்களில் வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று கடல், ஆறு, ஏரிகள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். இந்த நிலையில் விநாயகர் சதுர்த்தி விழா முடிந்து 3வது நாள் நேற்று என்பதால் மரக்காணம் மற்றும் பல்வேறு கிராமங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை அப்பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் வாகனங்களில் ஏற்றுக்கொண்டு தாரை தப்பட்டை முழங்க குத்தாட்ட நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக வந்து மரக்காணம் பகுதியில் உள்ள எக்கியர் குப்பம், கைப்பனி குப்பம், அனுமந்தை, கூனிமேடு குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மீனவர் பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அப்பகுதி மீனவர்களின் உதவியுடன் விநாயகர் சிலைகள் ஃபைபர் படகுகளில் எடுத்து சென்று கடலில் கரைத்தனர். வெள்ளிக்கிழமை என்பதால் குறைவான அளவிலான விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து வந்து கடலில் கரைத்தனர். ஆனால் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிக அளவில் விநாயகர் சிலைகளை எடுத்து வந்து கடலில் கரைக்கக்கூடும் என போலீசார் கூறுகின்றனர். மரக்காணம் பகுதியில் உள்ள கடற்கரை கிராமங்களில் 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக விவசாய நிலத்தில் பூ பறித்துக் கொண்டிருந்த வாலிபர் மற்றும் அவரது பெற்றோர் மீது 10க்கும் மேற்பட்டோர் கொலைவெறி தாக்குதல், காவல் நிலையத்தில் புகார். திண்டிவனம் அடுத்த அன்னம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் வினோத். அவருக்கு சந்தியா என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று சந்தியா செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்பட்ட நிலையில் வினோத் மற்றும் சந்தியா இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து சந்தியா தனது குடும்பத்தாரிடம் தொலைபேசியில் கூறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வினோத் தனது விவசாய நிலத்தில் தனது தந்தை ரங்கநாதன் மற்றும் தாய் லட்சுமி ஆகியோருடன் இணைந்து பூ பறித்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அங்கு வந்து சந்தியாவின் தந்தை மற்றும் உறவினர்கள் என 10க்கும் மேற்பட்டோர் வினோத் மற்றும் அவரது தாய் தந்தையர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த மூவரும் திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்றுள்ளனர். இதற்கிடையே மீண்டும் அந்த கும்பல் வினோத்தின் வீட்டிற்கு சென்று பூட்டை உடைத்து வீட்டிலிருந்த 50,000 ரூபாய் மற்றும் பீரோ சாவி ஆகியவற்றை எடுத்து சென்றுள்ளதாக கூறப்படும் நிலையில் பீரோவில் இருந்த நகைகள் என்ன ஆனது என்று வினோத் குடும்பத்தினர் அச்சமடைந்துள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக வாலிபர் மற்றும் அவரது பெற்றோர் மீது 10க்கும் மேற்பட்ட கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து ஒலக்கூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் குடும்ப தகராறு காரணமாக வாலிபர் மற்றும் அவரது பெற்றோர் மீது 10க்கும் மேற்பட்டோர் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் அப்பகுதியில் இருப்பவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வந்து கழனியில் வந்து பூ எடுத்துன்னு இருந்தோம். எங்கள் கொல்லை மோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்கள் 3 பேர் வந்து பூ எடுத்துன்னு இருக்கும்போது 15 பேர் வந்து கத்தி அருவாளோட வந்து எங்களை வந்து கொலை முயற்சிக்காக வந்தாங்க. கொலை பண்ணுறதுக்கே வந்தாங்க. நாங்கள் வந்து அங்கேருந்து தப்பி ஓடி வந்து என்ன பண்ணோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிட்றாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கதவை திறக்கிறோம். கதவு வந்து உடஞ்சிருக்கு சார். இது புடவடியில் வந்து ஸ்லாப்பில் வந்து புடவடியில் 50,000 ரூபா காசு வச்சுருந்தேன், அதையும் எடுத்துட்டாங்க. சாவி வச்சிருந்த இடத்துலையும் பீரோ சாவி வச்சிருந்த இடத்துல இருந்தும் எடுத்துட்டாங்க. நான் வந்து பீரோ வந்து போலீஸ்காரங்க வராமல் நாங்கள் வந்து அதை திறக்கூடாதுன்றதுனால அப்படியே வச்சுருக்கோம் சார்.
வில்லியனூர் பத்துக்கண் அருகே தொண்டமானாத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் மாணவர்களின் பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவின் தலைமை விருந்தினராக மேற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தின் காவல் ஆய்வாளர் சண்முகம், பள்ளியின் தாளர் டாக்டர் சாம்பல், பள்ளியின் இயக்குநர் குமாரவேல், பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி கலந்து கொண்டனர். பதவியேற்பு விழாவில் பள்ளியின் தலைமை மாணவன், தலைமை மாணவி பதவியையும் மற்றும் 4 குழுக்களுக்கான குழுக்களின் கேப்டன், துணை கேப்டன் பதவி ஏற்றனர். ஆசிரியர்களும் 4 குழுவினின் வார்டன் பதவியை ஏற்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின்துறை தனியார் மயமாக்கப்படவில்லை, தவறான தகவல்களை நம்ப வேண்டாம், அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி.
மின்துறை தனியாருக்கு தாரை வார்த்து விட்டனர். அரசுக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி.